எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். மேல்பாதி திரௌபதி அம்மன் சாபத்தை பெற்ற பொன்முடியோடைய எம்எல்ஏ சீட்டு பறிக்கப்பட்டது மீண்டும் உறுதியாயிருக்கு. அதாவது பதினஞ்சு நாட்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிச்சது, இனிமேல் நீ வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவா இருக்க முடியாது, உனக்கு இருக்கிற கேஸை வந்து பார்த்தீங்கன்னா நீ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ தேர்தலில் நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடிக்கு ஒரு விஷயத்தை கோர்ட்டு சொல்லிருந்துச்சு. அதை உறுதிப்படுத்துற மாதிரி தேர்தல் ஆணையமும் ஆமா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கோயிலூர் தொகுதிக்கு எம்எல்ஏவாக பொன்முடி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தது. அந்த அறிவிப்பு வந்த இரண்டு நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் ஸ்டே வாங்கிட்டதாக திமுகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்கள் முழுக்க முழுக்க மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஆகிறார் பொன்முடி, பொன்முடிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே கொடுத்துருச்சு, இனிமேல் அவர் அமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா தொடரலாம், மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எம்எல்ஏவாக வந்து பார்த்தீங்கன்னா தொடரலாம் அப்படின்னு கம்பி கட்டும் கதைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருந்த அனைத்து திமுக ஊப்பிகளுக்கும் திமுக மீடியாக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சாட்டையடியாக நேற்று தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நாளை அறிவிச்சாங்க. அந்த தேர்தல் நாளோட தமிழகத்துல இரண்டு எம்எல்ஏ தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஒன்று விளவங்கோடு காங்கிரஸ் எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஜயதரணியா யாரோ ஒருத்தங்க அவங்க ரிசைன் பண்ணிட்டு பாஜகவோட வந்து பார்த்தீங்கன்னா போய் இணைஞ்சிட்டாங்க. அதனால விளவங்கோடு தொகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்க போகுது. அதே போல டிஸ்குவாலிஃபைடு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணப்பட்ட பொன்முடியோடைய திருக்கோயிலூர் தொகுதியும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்கும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டாங்க. எப்படி மேல்பாதி வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சித்து எங்களுடைய கோயிலை பூட்டி இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சனை செஞ்சிட்டு இருக்கிற திமுக இந்த தேர்தலில் மண்ண கவனம், அதற்கு முழு மூச்சாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் சிதம்பரம் தொகுதியில மண்ண கவனம். அதே போல இதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூல காரணமாக இருந்த திருக்கோயிலருடைய எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா பெனாத்திக்கிட்டு தெரிஞ்சிருந்த பொன்முடியை வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை கவ்வியே தீரணும். புரியுதுங்களா? இது உறுதி, இது உறுதி, இது உறுதி. இது சாத்தியப்படுத்தணும் அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியருக்கும் நீ அதிமுகவாரு, திமுகவாரு, நீ பாமகவாரு, இல்ல பாஜகவாரு, இல்ல யானை எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நம்மளுடைய எதிரிகளை வாக்கு செலுத்தி அதிகாரத்துக்கு போக வச்சிடாதீங்க. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் எவ்வளவு பெரிய மன உளைச்சலை வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு எல்லா வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்திருப்பீங்க. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த வன்னியர்கள் உணர்ந்திருப்பீங்க. நீங்க அந்த உணர்வு ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்டு நீங்க கண்டிப்பா திருக்கோயிலூர் தொகுதியில மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கேண்டிடேட்டா ஒருவேளை பொன்முடியே நிற்பதற்கான ஒரு சூழலை கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுக உருவாக்கலாம். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடியோ பொன்முடி சார்ந்தோரோ இல்ல திமுக சார்ந்த யாராவது வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவுக்கு நின்னாலும் அவங்க மண்ணை கவ்வுணும். புரியுதா? திருக்கோவிலூரை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு வன்னியரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல நீங்க வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நீ வாக்கு செலுத்தல அப்படின்னா இந்த சமூகத்தையும் நம்மளுடைய குலத்தாய் திரௌபதியும் அவமானப்படுத்துவதற்கான எல்லா வேலையும் நீயே செய்யறன்றத நீயே முடிவு பண்ணிக்கோ. புரியுதா? விழுப்புரம் வன்னியர்கள் எம்பி சீட்டுல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பாத்தீங்கன்னா மண்ணை கவுணும். குறிப்பா ரவிக்குமார் வந்து பாத்தீங்கன்னா மண்ணை கவியே தீரணும் விழுப்புரத்துல. புரியுதா? அவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துல இருக்கோன்ற திமிர்ல தான் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை வந்து பாத்தீங்கன்னா இழுத்து போட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்காங்க. புரியுதா இல்லையா? அவனுங்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மண்ணை கவ்வை வச்சே தீரணும். அந்த சிந்தனையோட ஒவ்வொரு வன்னியர்களும் இருங்க. குறிப்பா விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த வன்னியர்கள் நீங்க தான் நீங்க தான் முடிவு பண்ணணும். புரியுதா? என்ன முடிவு எடுக்க போறீங்க அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. திமுக திருக்கோவிலூர் நின்னாலும் மண்ணை கவுணும். புரியுதா? அங்க வன்னியரே நிக்க வச்சாலும் சரி, சொந்தக்காரன் அப்படின்னு அவனுக்கு நீ ஓட்டே போடாத. புரியுதா? அப்படி வந்து அவன் நிக்கிறான் அப்படின்னா வன்னியரை ஒருவேளை திருக்கோவிலூர்ல இப்ப திமுக நிக்க வைக்கிது அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை திறந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா அவன் நிக்கட்டும். அவன் எந்த எம்எல்ஏ கேண்டிடேட்டா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, இத வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா உறுதியா வந்து பாத்தீங்கன்னா மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா திமுகவுக்கு நீ பயங்கரமான குடும்பம், நான் திமுகவோட விசுவாச குடும்பம், பரம்பரையா நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறேன் அப்படின்ற எல்லா குப்பை காரணத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தள்ளி வச்சுட்டு நம்மளுடைய குலதேவதை, நம்மளுடைய குலத்தாய் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதியோட கோயிலை வந்து பாத்தீங்கன்னா இழுத்து பூட்டி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் சீல் வச்சிருக்கிற அந்த திமுக மண்ணை கவ்வணும் மண்ணை கவ்வணும் மண்ணை கவ்வணும் அப்படின்ற உணர்வு ஒவ்வொரு வன்னியனுக்கும் இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருக்கோவிலூர்ல இருக்கிற வன்னியருக்கு இருக்கணும், அதே போல விழுப்புரம் மாவட்டத்து வன்னியர்களுக்கு இருக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். கண்டிப்பா பொன்முடி நீ மட்டும் கிடையாது, இந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை வந்து பாத்தீங்கன்னா எவன்லாம் இழுத்து பூட்டுவதற்கான வேலையில ஈடுபட்டீங்களோ மொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் அனுபவிப்பீங்கடா. புரியுதா? நான் சாபத்தோட வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன், அம்மாவுடைய சாபம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த வன்னியருடைய சாபமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கொடுங்க. புரியுதா? ஒட்டுமொத்த பேருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த தற்குறிகளுக்கும் அந்த மூடர்களுக்கும் அந்த அரசியல்வாதிகளுக்கும் அந்த அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருந்துகிட்டு ஒரு சமூகத்தோடைய வந்து பாத்தீங்கன்னா வழிபாட்டை வந்து பாத்தீங்கன்னா சீர்குலைத்து கோயிலை வந்து பாத்தீங்கன்னா பாழ்படுத்தி கோயிலை இழுத்து பூட்டி அந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீல் வச்ச இந்த பாவிகளுக்கு நாம சாபத்தை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்கிறேன். குறிப்பா வன்னிய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா சாபத்தை கொடுங்க.
புரியுதுங்களா? இவர்கள் எல்லாம் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை நோக்கி போயிடக்கூடாது. அதனால வன்னியர்கள் ஒற்றுமையோடு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தணும் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.